நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மூத்த குடிமக்களுக்காக மத்திய அரசு அடல் பென்ஷன் யோஜனாவை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஒருவர் மாதந்தோறும் ஐந்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறலாம். ஏழைகள், பொருளாதாரத்தில் நலிவடைந்த நபர்கள், அமைப்பு சாரா துறையில் உள்ள தொழிலாளர்கள் பதினெட்டிலிருந்து நாற்பது வயதிற்குள் இத்திட்டத்தில் இணையலாம். இத்திட்டத்தில் தினம் ஏழு ரூபாய் வீதம் மாதம் இருநூற்றி பத்து ரூபாய் முதலீடு செய்தால் அறுபது வயதை அடையும் போது ஓய்வூதியமாக ரூபாய் ஐந்தாயிரம் உங்களை வந்தடையும் என தகவல். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மொரீஷியஸ் நாட்டின் தேசிய தினம் மற்றும் சுதந்திர தினத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக மொரீஷியஸ் சென்றுள்ளார். மொரீஷியஸ் நாட்டின் மிக உயரிய விருதை பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்குவதாக அந்நாட்டின் பிரதமர் நவீன் ராமகூலம் அறிவித்துள்ளார். மொரீஷியஸ் அதிபர் தரம் கோகுல் அவரது மனைவி பிருந்தாவிற்கு வெளிநாட்டு இந்தியர் என்ற அந்தஸ்து வழங்கும் ஓ சி ஐ கார்டை பிரதமர் மோடி வழங்கினார். கோவை ஆர் எஸ் புரம் அம்மணி அம்மாள் பள்ளி அருகே சர்சண்முகம் ரோட்டில் புதிதாக இன்று பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதனாகிய இன்று திறப்பு விழா கண்டிருக்கும் நெல்லை கருப்பட்டி காஃபி ஹவுஸில் தின்ன தின்ன திகட்டாத ஆறு வகை கருப்பட்டி அல்வா, நாக்கில் இருந்து அகலாத புதுவிதமான மீண்டும் மீண்டும் சுவைக்க தோன்றும் சுவையோ சுவை. மேலும் பாரம்பரிய சிறுதானிய பொங்கல், சிறுதானிய இட்லி, வடை, தோசையில் பல வகைகள் பாரம்பரிய உணவுகளை சுவையுடன் உண்ணலாம். மேலும் தின்ன தின்ன திகட்டாத கருப்பட்டியை கொண்டு பாரம்பரிய இனிப்புகளை வகை வகையாக அசத்துகிறார்கள். உரிமையாளர்கள் வெங்கடேஷ், காளிதாஸ். கோவை ஆர்எஸ்புரத்தில் நெல்லை கருப்பட்டியில் டீ, காஃபி, சுக்கு காஃபி, சுக்குப்பால் என மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து மக்களின் சேவையே எங்கள் சேவை என சேவையாற்றுகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பில் ஜே எம் ஜே ஸ்டோர் கடையின் முன்புறத்தில் ராமகிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான அனுபமா என்ற ஒரு பெரிய யானை வந்து நின்றது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாகியும் யானை நகராமல் அங்கேயே நின்றிருந்ததால் அவ்வழியே செல்வோர், கடைக்காரர் அனைவரும் பயத்துடனே இருந்தனர். ஆனால் யானை மீது மது பிரியரான பாகன் போதை தலைக்கேறி உறங்கிவிட்டார். வனத்துறையினருக்கு பொதுமக்கள் தகவல் அளித்தவுடன் வனச்சரக அலுவலர் முகைதீன் குழு அங்கே வந்து யானை பாகனை தட்டி எழுப்பி யானையையும் பாகனையும் வனச்சரக அலுவலகத்திற்கு கொண்டு சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி சேம்பர்களில் இன்கம் டாக்ஸ் அதிகாரியாக மோசடி செய்த நபர் சத்திரப்பட்டியில் சாம்பர் உரிமையாளர் வீட்டில் கையும் களவுமாக பிடிபட்டார். மேலும் சத்திரப்பட்டி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல் ஆய்வாளர் கவிதா தலைமையில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அண்ணாமலை கூறுகையில், முதலில் இரண்டு லட்சம் பேர் மட்டுமே மும்மொழியை படிப்பதாக கூறிய அமைச்சர் அன்பில் மகேஷ் தற்போது பதினைந்து லட்சம் பேர் மும்மொழி படிப்பதாக தெரிவித்திருக்கிறார். விரைவில் முப்பது லட்சம் மாணவர்கள் கற்பதை அவர் ஒப்புக்கொள்வார் என்று சவால் விடுத்துள்ளார். தமிழ் தெரியாதவர்களை ஏன் வேலையில் சேர்க்க வேண்டும்? சிபிஎஸ்இயில் படித்தால் அரசு வேலை கேட்காதீர்கள். தமிழ் மொழி தேர்வில் தேர்ச்சி பெறாதவரை பணியில் சேர்க்கும் தனி நீதிபதியின் உத்தரவிற்கு தடை விதித்தது உயர்நீதிமன்ற கிளை அதிரடி.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.